வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வெங்கிட்டாபுரம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க, 25 அடி ரோடுங்க. இந்த சைட்டு பணிக்கமட்டியிலுங்க, தாய் நகரில் இருக்குதுங்க. சுற்றிலும் வீடு இருக்கக்கூடிய பகுதிங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணி வசதி. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே லே அவுட்டுங்க. வடக்கு பார்த்தா சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட், 2.75 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. Samy Realestate. ஒரு சென்ட்டின் விலை 2,40,000. தீபிகா, third standard A. Bye.